Hello guys, welcome back to Mister Dude Gaming Tamil. இன்னைக்கான வீடியோவில் Bunker twenty three twenty two கேம்லே. Okay guys, okay நம்ம ஸ்கிப் பண்ணிப்போம். எடு எடுத்தோன்னே நம்ம ஃபோர் போன வீடியோவில் வச்சுருந்த எம் டென் ஃபோர்டீன் காணும். ஓகே, புது எம் டென் எடுத்தாச்சு. அப்புறம் எம் டென்னோட புல்லெட் எஸ்ஜே ஆமோ எடுத்தாச்சு. எஸ்ஜே எடுத்து லோட் பண்ணிக்கிட்டோம் கைஸ். ஓகேவா கைஸ், நம்ம மறக்காமல் ஃப்ரீ ஃபயரில் டுவெண்ட்டி த்ரீ கில் அடித்து தமிழ் கம்யூனிட்டியில் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணிக்கிறேன். வேர்ல்ட் ரெக்கார்டுலாம் சொல்ல முடியாது, இதை விட யாருன்னா அதிகமாக கில் அடிச்சிருக்கலாம் ஃப்ரீ ஃபயரில். பட் ரேங்க் மேட்ச்சில் ஜஸ்ட்டு பன்னெண்டே நிமிஷத்துக்குள்ளே நான் அடிச்சிருக்கேன். யாருக்குன்னா அந்த வீடியோ பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் போயிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், இல்லைனா சேனலில் போய் சர்ச் பண்ணி பாரு. சேனல் தொட்டிங்கனாலே இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ தான் கைஸ், அதை போய் பார்த்துருங்க மறக்காமல். ஓகே, பவர் கொடுத்துப்போம், எனர்ஜிஸ். ஓகே, உள்ளே போகலாம். உள்ளே வேணா இனிமே இருக்கானா? ஓகே, இல்லை நல்லா ஸ்மூத்தாக போகுது கேம் ப்ளே. ஏன்னு தெரியல, அவ்வளோ ஜாம்பியே காணும். எப்பயுமே நம்ம வீடியோ போட்டால் மட்டும் ஜாம்பி அதிகமாக வரும், இப்போ மட்டும் வரல. ஓகே, அங்கே போக சொல்லியிருக்காங்க. அங்கே ஏதோ எக்ஸு. ஐயோ கைஸ், இப்போ தான் கைஸ் வாயை திறந்து வாய முடியல, அதுக்குள்ளே வந்துட்டானுங்க ஜாம்பி. இதுக்கு தான் நம்ம ஒழுங்கு கம்முன்னு இருக்கணும். ஜாம்பி காணும் கீம்பி காணும்னு சொன்னால் இப்படி தான் வருவானுங்க. இன்னும் இன்னும் ஜாம்பிஸ்னால் ஜாம்பிஸ் தான் கைஸ், ஜாம்பிஸ்னால் ஜாம்பிஸ்னா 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 ஜாம்பிஸ்னா. ஓகேவா? ஓகே, இங்கே எங்கே போக சொல்லுது? Elevator, find elevator. Elevator இருந்தால் தான்டா கண் எலிவேட்டர் எங்கடா கண்டுபிடிக்க? எலிவேட்டர் என்ன பொம்மையாடா அது எங்கன்னா எடுத்து ஒளிச்சு வைக்க? கொஞ்சமாட்டும் நியாயமாக சொல்லுங்கடா. எலிவேட்டர் கண்டுபிடிக்க சொல்கிறானுங்க கைஸ். சொல்லி சரியான கேமாக இருக்குல்ல. Okay, nature health, nature ஹெல்த்தாடா நீங்கள் நீங்கள் தான்டா ஜாம்பியை உருவாக்கி விட்டீங்க. ஓகே கைஸ், நம்ம இந்த ஜாம்பி சீரிஸ் முடிச்சோன்னே எனக்கு ஜாம்பி சீரிஸ் கேம் பிளேலாம் ரொம்ப பிடிக்குன்றனால டெக்ரா அப்படின்ற ஒரு கேம் ப்ளே பண்ணலாம்னு இருக்கேன். ஓகே, அது இதை விட ரொம்ப ரொம்ப நல்ல கேம் ப்ளே. இதுக்கு முன்னாடி நான் என் சேனலில் போட்டும்போது இந்த சேனலில், இதுக்கு முன்னாடி இந்த சேனலில் போட்டும்போது ஓகே நாலு ரூமையும் காமிக்கிறாங்க. சுட் கேமில் வர மாதிரி இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி நான் என் சேனலில் ரூம் வீடியோ போடும்போது டெக்ரா மட்டும் ஐம்பத்தெட்டு வியூஸ் போச்சு கைஸ், ஐம்பத்தெட்டு வியூஸ். ஓகேவா? செகண்ட் பார்ட்டு போகும்போது டம்பாவில் இன்க்ரீஸ் ஆகினே போச்சு. ஒரு நாலு பார்ட்டு போட்டேன். அதுக்கு மேலே என்ன ஆச்சுன்னா கேமுக்கு கை தவறி அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓகேவா? எத்தனை பாட்டு போட்டேன்னா ஒரு நாலு பாட்டு போட்டேன்னு நான் தான் சொன்னேன்ல. ஓகே, இங்கே போய்ப்போம். I think நம்ம எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆ, கிளிக், அவ்வளோதான். இப்போ ட்ரையாங்கிள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த கலரை போயிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இருங்க, இங்கே போயிட்டு என்ன பண்ணி பார்ப்போம். ஒன்றும் பண்ண முடியல. ஓகே, போவோம். அடுத்து நம்ம எக்ஸை பண்ணி பார்ப்போம். கைஸ், எக்ஸ் அண்ட் ஜாம்பி இருக்கான். போடு தக்காளி மண்டிய, சாவுடா சாவு.
கைஸ் அவன் ஒன்று அடிச்சாலே நம்மளுக்கு முப்பது டேமேஜ் ஆகுது. ஓகே ஓகே கைஸ், எலக்ட்ரிக்கில் எலக்ட்ரிக்கில் அதனால தான் அப்படி ஆகுது. கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ எக்ஸ் ஆன் பண்ண முடியுமா? Damage need to more careful அப்படின்னு போயிருக்குது. ஏன்டா ஆக்சுவலி நான் எதையும் டச் பண்ண. ஓ கைஸ் கைஸ் இங்கே ஏதோ ஒரு சீக்ரெட்டாக ஏதோ ஒன்று வச்சுருக்கானுங்க. ஏதோ ஒரு பேட்டர்ன் இருக்குது. நம்ம பேட்டர்ன் படி இது எல்லாத்தையும் இது பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நம்ம எல்லாத்தையும் கூட போய் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த பேட்டர்ன் படி ப ஃபஸ்ட்லேருந்து பண்ணதான் I think ஆகணும். வேணா எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓ அந்த போய் கிளிக் பண்ணா அதே டேமேட்டா இப்போ போகலாம். இருங்க, இதுக்கே போகிறேன் பாருங்களேன். இப்போ இந்த பாக்ஸ் அங்கே போயிட்டேன். பாக்ஸ் தானே ஸ்கொயர், ஆ ஸ்கொயருக்கு போயிட்டேன். இப்போ போயிட்டு இதுக்கு கிளிக் கொடுக்குறேன் டேமேஜ். ஆ ஓகேவா கைஸ், இதெல்லாம் வந்துட்டு இது மாதிரி. ஓகேவா? லூப் ஹோல், லூப் ஹோல் இல்லை, லூப் ஹோல்னு சொல்ல முடியாது. இது வந்துட்டு ஏதோ ஒரு சீக்ரெட்டான இது நம்மளுக்கு வச்சுருக்கானுங்க. இந்த படி தான் போகணுன்னு ஏதோ ஒரு மெம் நம்ம எப்படி இதை கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியல. ஓகே, எப்படியா இருக்கும்? நேச்சர் ஹெல்த், நேச்சர் ஹெல்த், நேச்சருக்கு என்ன வருது? என்ன இல்லை, என்ன இல்லைன்னா ட்ரையாங்கிளுக்கு கூட என்ன வரல. ஓகே, ஒன்று ஒரு மண்டையிலேயே ஒன்று போடுவோம் சாலா. ஓகே கைஸ், நம்ம வேணால் ரிட்டன் எக்ஸுக்குள்ளே போயிட்டு அங்கே அங்கன்னா அந்த கம்பியில் வேணால் இந்த எலக்ட்ரிக் கம்பிலாம் விட முடியுதான்னு செக் பண்ணுவோம். Click damage. Okay, ம் அதுவும் முடியல. அதுவும் ட்ரை பண்ணியாச்சு, முடியல. ஓகே, எப்படி தான் இருக்கும்? ஓகே கைஸ், எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்? இப்போ ட்ரையாங் ஆ கைஸ் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள், அப்புறம் ஓ, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எக்ஸ், அதுக்கப்புறம் பாக்ஸ். ஓகேவா? அங்கே இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் அந்த மண்டியிலே வச்சுருக்காங்க, நம்ம தான் அதை பார்க்கல. ஓகேவா? இவ்வளோ ஈஸியாக தான் வச்சுருக்கானுங்க பசில். ஓகேவா? இது பசில் கேமு, எனக்கு சர்வைவல் கேமுன்னு நினச்சி தான் வந்தேன். பசில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஓ அண்டை போயிட்டு ஓவர் ஸ்டார்ட் பண்ணோம் ஆயிடுச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸ்டார்ட் குர்ரா டே கிளிக் குர்ரா. ஆ ஆயிடுச்சு கைஸ். ஓகேவா? நம்ம கரெக்டான அந்த க்ளூவை தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆ அங்கேயும் க்ரீன் கலர் லைட் இருக்குது பாருங்க. இப்போ நம்ம எக்ஸை தொட்டுட்டு க்ரீனை தொட்டோம்னா கேம் பிளேயே முடிஞ்சுட்டு. ஓகே கைஸ், ஏன் ப்ரோ கொஞ்ச நாளாக வீடியோ விட்டு விட்டுலாம் போடுற? அது இல்லாமல் எனக்கு வியூஸ் வேறு போகவே மாட்டேங்குது கைஸ், நான் அந்த மாதிரி பண்ணுறதுனால. ஓகே, கடைசியாக பாக்ஸ் போட்டுனா அவ்வளோதான் கைஸ். ஓகேடா சல்லா, இப்போ எலிவேட்டர் வழியாக போக வேண்டியதான். ஓகே இருங்க. ஆ இது வழியாக தொட்டோம்னா இப்போ நம்ம கேம் பிளேவை முடிச்சுக்கலாம். Easy guys, easy easy, so easy peasy. அவ்வளோதான் கைஸ். நாளைக்கு ஒரு நல்ல கேம் பிளே வீடியோவில் சந்திக்கலாம். வரட்டா, பை கைஸ்.